முதல் தலைமுறை பட்டதாரிகள் வருவதைப் போல
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
முதல் தலைமுறை பட்டதாரிகள் வருவதைப் போல முதல் தலைமுறை அரசியல்வாதிகள் இந்த மண்ணில் வரணும். Long time pending due.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அப்ப வெறும் எதிர்ப்பு அரசியல், கூட்டணி அரசியல்ங்கிறதை தாண்டி கொள்கையை நாங்க முன்னாடி வைக்கிறோம்.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க. நானே அமைச்சர் எடுத்து போச்சு.
தளபதினா காப்பு, தமிழக வெற்றி கழகம் தான் இன்னைக்கு டாப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சி வைப்பாங்க மக்கள் ஆப்பு. சீன் போட்ட கட்சி கிடைக்க போது கேப்பு, முறியதா மாப்பு, தளபதி தான் என்னைக்குமே டாப்பு.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
தளபதி பேரோ கில்லி, தமிழக வெற்றி தமிழக வெற்றி கழகத்தை கேட்பாரு வாக்கு அள்ளி, மக்கள் போடுவாங்க சொல்லி சொல்லி, எதிர்கட்சி ஆயிடுவாங்க பள்ளி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் தான் கில்லி.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுது இல்ல?
தளபதி தளபதி
என்னடா செஞ்சீங்க தளபதி? எந்த படைக்குடா தளபதி? சொரி சரங்கு படைக்கு தளபதியாடா? என் தம்பி ஒரு தளபதி, அவர் எந்த படைக்கு தெரியாது. தளபதி பயந்து கதவு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இன்னைக்கு தேர்தலுக்கு வந்து ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்கிற இந்த வேலையில, ஆறு மாசம் இருக்கிற இந்த வேலையிலேயே விஜய் வந்து ஒரு தடவை தான் வருவேன், நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் வருவேங்கிறாரு.
என்ன பண்றது, நம்ம அப்படித்தானே பண்ணி ஆகணும், பிஸியா இருக்கோம்ல.
கோட்டு படத்துல மைக்க வச்சு ஒரு பாட்டு தான் வந்தது. தளபதியின் ஆதரவு பெற்ற ஒலிபெருக்கி சின்னம்னு நாம் தமிழர் தம்பிக்கு ஆதரவு எடுத்துக்கிட்டாங்க.
இப்ப பாருங்க நான் அவனை எப்படி அட்டாக் பண்றேன்னு.
தவெக வந்து பெரிய நாங்க பொருட்டா நினைக்கல. அவங்களுக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்காரு பிரசாந்த் கிஷோர், அவர் சொன்னார் பீகார்ல எங்களுக்கு சன் சுராஜுக்கு தான் போட்டினார். போராட்டம் பூரா மக்கள் வெள்ளம், போராட்டம் பூரா வந்து பெரிய செல்வாக்குங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. ஆனா என்னாச்சு, நான்கு விழுக்காடு கூட வாக்கு பெற முடியல.
என்ன சொல்றான்?
நம்ம எதிர்காலத்தை சொல்றான்.
கூட்டம் வரும், ஓட்டாக மாற.
ஐயோ, அப்ப திரிஷாவோட வாழ்க்கை.
திரிஷா கூட எப்படா வாழ்ந்தேன், என்னமோ குடும்பம் நடத்துற மாதிரி கேக்குற.
ஆனா கூட்டம் ஓட்டா மாறாதுனாரு, அது காலம் பதில் சொல்ல.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
கரூர் மரணங்கள்ல இது வரைக்கும் விஜய் பொறுப்பேற்கல.
இந்த விஷயத்துல இந்த
அது எதிர்க்கட்சிகளோட சதி.
சோ இந்த சதி செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகள் இந்த இடத்துல சுற்றி கொண்டு இருக்கலாம்.
யார சொல்றான்?
பக்கத்திலே இருக்கலாம், இங்கேயே சுற்றி கொண்டு இருக்கலாம். ஸோ அவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை கிடைக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய ஒரே எண்ணம்.
நீதிமன்ற விசாரணைக்குள்ள நீங்க ஏன் பதறீங்க?
ஏன்னா ஏன்னா மக்கள் செத்த பிறகு கூட அதை வச்சு அரசியல் பண்றீங்க.
யார் நாங்க பண்றோமா?
நீங்க பண்றீங்க, நீங்க தான் பண்றீங்க.
நீங்க பண்ணீங்க.
ரகளைகள் ஆரம்பம்.
வருத்தம் மன்னிப்பு கேட்கல விஜய்.
இந்த எல்லா அப்படி நான் எடுத்திருந்தா இந்த வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்றத்தின் மேற்பார்வையில மாறியே இருக்காது.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு அவனுக்கு தெரியும், அவன் யாருன்னு உனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். எதுக்கு இந்த தேவையில்லாத விளையாட்டுக்கெல்லாம்?
கிட்டத்தட்ட தவெக மீது இருக்கிற பெரிய விமர்சனம், அவங்க பெரிய நீங்க நம்பிக்கையெல்லாம் சொன்னாலும் கூட கரூர் சம்பவம்ன்றது எல்லாராலும் விஜய் மீது ஒரு பெரிய விமர்சனத்தை வைக்கிறப்ப அதை கடந்து தவெக என்ன செஞ்சிட முடியும்?
கேள்வியே தப்பு. முதல்ல நான் என்ன பண்ணிக்குவேன்னு கேளு.
கரூர் சம்பவத்தில் இரண்டு தரப்பு இருக்கு. நாங்கள் மட்டும் கிடையாது, எங்களோட வந்து நின்ன எங்களுடைய மக்கள், எங்கள் சொந்தங்கள், அவங்கள ஒரு குடும்பம் கூட நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்ல.
உள்ளபடியே விஜய்க்கு மனிதாபிமானம் இருந்ததுன்னா நாற்பது நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க. ரெண்டு குடும்பங்களை அவர் விட்டுறாரு. ஏன்னா அந்த ரெண்டு குடும்பங்களின் சார்பா அவங்க பேர்ல இவங்க வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துல பெட்டிஷன் போட்டாங்க இல்லையா, வழக்கு போட்டாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க எங்களுக்கு அந்த வழக்கு சம்மந்தமே இல்லைங்க, எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னாங்க. அந்த ரெண்டு குடும்பங்களுக்கும் குறிப்பாத்து என்ன பண்றாங்க, அந்த இருபது லட்சத்தை அனுப்பவே இல்லை.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா.
முதல் தலைமுறையினர் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்னு ராஜ்மோகன் சகோதரர் சொன்னாங்க. முதல்ல உங்க தலைவர் வெளியே வர வேணும் சார். விஜய் அவர்கள் வர வேணாம். நீங்க எங்க வரல?
நாங்க இருந்த உங்களுக்கு தெரியுமா?
நீங்க ஏன் வரல?
நாங்க இருந்த உங்களுக்கு தெரியுமா?
நான் ரெட்டியோட ஆளுன்னு தெரியும்ல.
உங்க கட்சி பாலிசி படி, இன்னும் சொல்லணும்னா திரு நயினார் நாகேந்திரன் பாலிசி படி அவர் விஜயை விமர்சிக்கிறது இல்ல, நீங்க எகைன்ஸ்டா பேசிட்டு இருக்கீங்க.
அங்கிள் எல்லாம் ஓகே தான், சும்மா உங்க முன்னாடி.
தற்குறிகளின் தலைவன், தலைமை தற்குறி, தற்குறி தலைவன்.
யாரா அது எங்களை தற்குறின்னு சொன்னது? நாங்க தற்குறி இல்லடா, ஆச்சரியக்குறி,
கேள்விக்குறி, மாற்றத்துக்கான அறிகுறி, ஆண்குறி.
உய், அது கெட்ட வார்த்தைடா சோமாரி.
ஏன் சார் இவ்வளவு கடுமையா பேசணுமா அப்படின்னா, இன்னைக்கு அப்படிதான் லூசு மாதிரி உளறி வச்சிருக்கான் அந்த ஆளு.
லூசு லூசுட்டான் பாரு. ஏடா பேசுற லூசுங்கிறான், பைத்தியக்காரனா?
ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு ரிப்பீட், ஒன்னு இன்னொன்னு ஏன்டா இந்த விஜய தொட்டோம்?
தற்குறி, டிவிகே, தற்குறி, டிவிகே, தற்குறி, டிவிகே.
எப்படிப்பா இதெல்லாம் கேட்க முடியும்?
நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறி வைக்க மாட்டேன்.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
ஒருத்தன் ஓவரா தண்ணி அடிச்சுட்டா போதையில மயக்கம் வரும், தலை சுத்தும், என்ன பேசுறோன்னு கூட தெரியாம பேசுவான். அதே மாதிரி தான் இப்போ உனக்கு திடீர்னு வாழ்க்கை வந்துருச்சு, வசதி வந்துருச்சு, பணக்காரன் ஆயிட்ட, பெரிய பிசினஸ் மேன் ஆயிட்ட, அதான் கண்ணு தெரியல. மனுஷனா இருந்தா நன்றி வேணும். எப்படி இருந்தோம், எப்படி இந்த நிலைமைக்கு வந்தோம், யாரால வந்தோம்னு நினைச்சு பார்க்கணும்.
பெத்த அப்பனே சொல்லிட்டேன்.
டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா.
சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். யாரு யார் நடத்தணும்? தம்பி இங்க வா, யாருப்பா நடத்தணும்?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? மக்கள் தொகை இது யார் எடுப்பா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு யார் எடுப்பா?
அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
அது ஒன்றிய அரசுடைய வேலைன்னு பொலேர் பொலேர்னு அடிச்சு நீதிமன்றம் சொன்ன பிறகு பேப்பராவது படிச்சு தொலைங்களா தற்குறி முண்டங்களா?
மரியாதை பேசுங்க.
ஆ, இவர் மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு பந்தல் போடுறவருக்கு மரியாதை வேற வேணும்.
பீகார்ல நீங்க கர்நாடகத்தெல்லாம் உதாரணம் காட்டினீங்கல்ல,
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு அதை. இப்ப அறிவோட பேசணும்ல.
ஒன்னா ஆளாவது வளரணும், இல்ல அறிவாவது வளரணும். ரெண்டு வளரலன்னா எப்படி?
அப்ப நீ யாரை கேட்கணும்? ஒன்றிய அரசை கேட்கணும். வாயை பத்திட்டு தானே இருக்கிற ஒன்றிய அரசு பேசுறதுக்கு அங்கேயே எவ்வளவு பயம்?
ஊமையா? மௌன விரதமா? ஏன்
அது வந்து
கேட்டா ரிவிட் அடிச்சிருவாரு அமித்ஷா. சிபிஐ வழக்கு இருக்குது, வருமான வரித்துறை இருக்குது, அமலாக்கத்துறை இருக்குது. பூ வெக்கம் கெட்டவர்களா?
ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போறா.
அரசு நீங்க தாராளம் கேள்வி கேட்கலாம், ஆனா அடிப்படை அறிவோட கேட்கணும். அப்புறம் உங்களை தற்குறின்னு சொல்லாம என்னன்னு சொல்றது?
துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
தற்குறியாடா நீ? இப்ப தற்குறி இல்லையாமே, ஆச்சரியக்குறியாமே. ஏண்டா தற்குறி ஓஸ்டர் கொண்டு சொன்னா இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? என்னடா மறைக்கிற? தற்குறி அழுத்துருவேன். தற்குறி உன்னதாண்டா. தற்குறி சோறு தின்றியா? ஆச்சரியக்குறி ஆச்சரியக்குறி தற்குறி தற்குறி ஆச்சரியக்குறி. எந்த ஊர் தற்குறிமா நீ? இவ்வளோ டென்ஷன் ஆகுற நீயும்?
எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் அவ்வளவு சூப்பரா, ஏன்னா அவர் மக்களுக்கும் சரி, ஏறக்குறைய இன்னைக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்ட எல்லாருக்குமே எதிர்கட்சி தலைவர்கள், ஏன் எனக்கு கூட எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் திருப்பி அவர் எதிர்கட்சி தலைவராகவே ஆகணும்னு நான்லாம் ரொம்ப விருப்பப்படுறேன்.
இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்கிருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கு ஊதிடுவேன். ஓடிப்பா. ஐயோ,
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.